ஃப்ரெண்ட்ஸ், நான் டூர் போகும்போது கலர் கலராக மயில் பார்த்தேன். அதை நீங்களும் பார்க்கணுன்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், மயில் ரெட்டு ஒயிட் ஆரஞ்சில் எவ்வளோ அழகாக தோகையை விரித்து ஆடுது. அது போல் கலர் கலராக மயில் இருக்குது. ரெண்டாவது க்ரீன் ஒயிட்டில், அதே மாதிரி ரெட்டு, அது டார்க் கலரில் ஒரு அழகு அப்படியே தோகையை விரித்து எப்படி ஆடுது பாருங்கள். அதே மாதிரி நார்மல் கலரு, லைட் க்ரீனில், லைட் ரெட்டில், நிறைய கலரில் பாருங்கள். ஒயிட் கலர் மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி சைடில் க்ரீனோட ஒயிட் அழகாக இருக்குது. அதே மாதிரி ஒயிட் அண்ட் ப்ளூ இருக்குது, லைட் க்ரீன் அண்ட் ப்ளூலேயும் இருக்குது. அதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்கவே. அழகான வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.